எசேக்கியா ஆண்டவருடைய ஆலயத்துல போய் ஜெபிக்கிறாரு. அந்த அசீரியர் நினைக்கிறாங்க, எங்களை ஒன்னும் செய்ய முடியாது, உங்க ராஜாவால உங்க ஆண்டவர்னால உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாங்க. ஆனா அன்று ராத்திரியே தேவன் அவருடைய தூதனை அசீரியருடைய பாளையத்துல அனுப்பி அன்றைய தினத்துல ஒரு தேவதூதன் அடிக்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் செத்த பிரேதங்களாய் மாறுகிறார்கள். அசீரிய ராஜா என்னை எதிர்க்கிறக்கு யாருமே இல்லை, நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் என் கையிலிருந்து உங்களை விடுவிக்க முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டாரு. தேவஜனமே, இந்த அசீரிய ராஜாவுக்கு எதிரிகள் வெளியில இருந்தெல்லாம் வரல, அவருடைய ரெண்டு குமாரர்களை அவருக்கு விரோதமா எழும்பி பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். தேவனுக்கு விரோதமா நிற்கத்தக்கவன் யார்? உங்க சூழ்நிலைகள் எவ்வளவு வேணா பயங்கரமா இருக்கலாம், உங்களை பயமுறுத்தலாம். ஆனா அந்த சூழ்நிலைகள் பயமுறுத்திக்கிட்டு தான் இருக்கும். அது ஆண்டவரோட சமூகத்துல கொண்டு போகும்போது பயங்கரமான சூழ்நிலைகளை தேவன் சாதாரணமாய் மாற்றி கொடுப்பார். இந்த தேவ செய்தியை பார்க்கிற உங்களை கூட இன்னைக்கு அநேகம் பிரச்சனைகள் பயமுறுத்தலாம். ஆண்டவரோட சமூகத்துல இந்த வாக்குத்தத்தை சொல்லி ஜெபிங்க. நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி என்னை ரட்சித்தாருங்கிற வசனத்தின் பிரகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை நோக்கி கூப்பிடுறேன், எனக்கு விடுவீங்க, என்னை ரட்சிங்கன்னு சொல்லி ஜெபிங்க. எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் தப்புவித்து உங்களை ஆசீர்வதிப்பார்.